மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான BSNL தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கடந்த மாதத்திற்கான ஊதியம் இதுவரை வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து BSNL தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தற்போது BSNL பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கே தற்போது சம்பளமானது வழங்கப்படாதது ஊழியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இருந்த போதிலும் BSNL அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள் வழக்கமான பணிகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தற்போது தொழிற்சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் நம்ம நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த BSNL ஊழியர்கள்லாம் நீங்கள் வந்து சம்பளம் உயர்வு கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ BSNL இந்த பிப்ரவரி மாதம் சம்பளமே வழங்கப்படலை, எப்படி பாக்குறீங்க நீங்க?
BSNL நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை காரணம் காட்டி கடந்த பிப்ரவரி மாத ஊதியத்தை இன்று வரை, அதாவது 14 தேதிகள் ஆகிய சூழ்நிலையில் எங்களுக்கு ஊதியம் மறுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக எங்களுடைய டெல்லியில் எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் எங்களுடைய தலைமை அலுவலர் CMD அவர்களை சந்தித்து கேள்வி எழுப்பிய பொழுது, கடுமையான நிதி நெருக்கடியில் BSNL நிறுவனம் இருக்கிறது, வங்கி கடன் கேட்டிருக்கின்றோம், வங்கியில் கடன் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் BSNL நிறுவனத்தினுடைய அன்றாட வருவாயில்தான் உங்களுக்கு ஊதியம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூழல் ஏற்பட்டிருக்கா?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூழ்நிலை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் சமீபத்தில் ரிலையன்ஸ் ஜியோவுக்கு ஒரு அனுமதி கொடுத்தாங்க. ரிலையன்ஸ் ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொலைபேசி துறையில் கால் பதித்த பிறகு அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை எதுவுமே பின்பற்றப்படாமல் அரசாங்கத்தினுடைய ஒரு முழு உதவி பெற்ற நிறுவனமான ஒரு நிறுவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான செல் கோபுரமும் கிடையாது. BSNL நிறுவனத்துக்கு செல் கோபுரம் இருக்குது, இருந்தாலும் கூட எங்களுக்கு 4G அலைக்கற்றைக்கான அனுமதி மறுக்கப்படுது. ஆனால் ரிலையன்ஸ் ஜியோவுக்கு பார்த்தீங்கன்னா 4G அலைக்கற்றை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 5Gக்கு கொடுப்பதற்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ட்ராய்ங்கிற ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டை மீறி கடுமையான விளைவு குறைப்பு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இப்போ BSNL பண்ண முடியாது. இதனால் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக BSNL நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. எங்களுக்கு 4G சேவை வேணும்னு நாங்கள் கேட்குறோம். மத்திய அரசாங்கம் எங்களுக்கு 4Gயை இந்த நிமிடம் வரைக்கும் கொடுக்க மறுக்கிறாங்க.
சார், இதுக்கு காரணம்லாம் யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் குறிப்பாக நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, BSNL இன்றைக்கி நாங்கள் போராடுறோம், எங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மறுக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோவுக்கு ஒரு விளம்பர தூதுவராக வராரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா BSNLக்கு 4G கிடையாது, HALக்கு ரபேல் ஒப்பந்தம் கிடையாது. இன்னைக்கு ரிலையன்ஸுக்கு HAL ஒப்பந்தம் கொடுக்குறாரு, BSNLக்கு 4G மறுக்கிறாரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மத்திய அரசாங்கம் என்ற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு தொழிற்சங்க தரப்புல நாங்கள் முன்வைக்கிறோம்.
BSNL ஊழியர்கள், அதாவது BSNL துவக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படலன்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் BSNLக்கு சொந்தமான பல்வேறு செல் கோபுரங்களை பயன்படுத்தி தனியார் நிறுவனங்கள் செயல்பட்டிருந்தாலும் ஆனால் BSNL பல்வேறு வளர்ச்சி அடையாமல் பின்னடைவை சந்திச்சிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஊழியர்கள் இந்த சம்பளம் வழங்கப்படாதால ஒரு மிகப்பெரிய சிரமத்தை சந்தித்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.